பலூனை வச்சு இந்த மாதிரி கூட பண்ணலாமா? இன்றைக்கி நம்ம பலூனை வச்சுட்டு ஈஸியாக வீட்டில் இருக்க பொருட்களையும் வச்சுட்டு ஒரு Kitchen Tips தான் பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்னா ஒரு ரெண்டு பலூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு டப்பா எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக இருக்க ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அதில் வந்து மாதிரி ஹோல் போட்டுக்கலாம். ஹோல் போடுறதுக்கு வந்துட்டு ஒரு மெழுகு பத்தியை எடுத்து அதில் சின்னதாக சூடு பண்ணி ஹோல் போட்டிங்கன்னா ஈஸியாக ஹோல் விழுந்துடும். இதில் வந்து நம்ம குட்டி குட்டி ஓட்டைகளாக போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த ஓட்டை போட்ட டப்பாவில் வந்துட்டு மேலே வந்து பலூனை கட் பண்ணி இதில் சேர்த்திருக்கேன். என்கிட்ட வந்து அந்த டப்பா வந்து நல்லா ஓட்டை விழல, அதனால வேறு டப்பா எடுத்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் பலூனை அடியில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே ஃபுல்லாக போட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம பைப்பில் போடும்போது நிறைய பேர் வந்து கடையில் காசு கொடுத்து வந்து இந்த shower மாதிரி வாங்குறீங்க. ஸோ அதுக்கு பதிலாக வந்து இந்த மெத்தட் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வந்து தண்ணி வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகாது. லைட்டாக தண்ணி திறந்தாலுமே நம்ம பாத்திரம்லாம் ஈஸியாக கழுவிக்கிற மாதிரி இருக்கும். எல்லா பக்கமுமே தெரிச்சு நல்லா கழுவிக்கலாம். இந்த டிப்ஸை நீங்களும் உங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணிடுங்க. இந்த tips உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.